வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மையாக்கிக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடலினுடைய மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது அப்படின்றது நமக்கே தெரியும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு பல்வேறு விதமான காரணங்களும் இருக்கு. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது, வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஜெனட்டிக் ரீசன்ஸ், இந்த மரபு வழி உள்ளிட்ட காரணிகள், ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே மக்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்களை மேலும் மேலும் அதிகரிச்சுட்டு கொடுக்கும். இது கண்களில் இறுதியாக அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை பலவீனப்படுத்தும். அதை சரி செய்ய என்ன மாதிரியான உணவுகளை தினசரி வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். செய்வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு இந்த ஒரு பழங்கள் எடுத்துக்கிட்டா சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் சிட்ரிக் அமிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்கள் எடுத்துக்கலாம். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சம் பழங்கள்ல வந்து கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. இது நம் கண்களினுடைய இரத்த நாளங்களுக்குள்ள இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்வதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சிட்ரஸ் பழங்கள் மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண்புரையினுடைய வளர்ச்சியையும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் AMD degeneration சொல்லுவாங்க, அது ஒரு கண்கள் சார்ந்த பிரச்சனை, அதையும் எதிர்த்து போராடுகிறது. அதே சமயம் தினசரி நம்மளுடைய உணவுகளை நம்ம சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நம்ம தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மால் வைத்திருக்க முடியும். இது கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, கண்களில் ஏற்படக்கூடிய வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கும் பழங்கள் எடுத்துக்கணும்னா முதல் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் சிட்ரஸ் பழங்களுக்கு வந்து கொடுக்கலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு பாதாம் நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் வகைகள் மிகவும் நல்ல தீர்வளிக்குது. குறிப்பாக பாதாமில் விட்டமின் இ அதிகமாக இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண்புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு செல்கள் சேதமடையாமல் நமக்கு வந்து பாதுகாக்குது. குறைந்தது 10 பாதாம் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா 2.5 கிராம் புரதத்தை அது நமக்கு வழங்கும். இது திசுக்களை சரி பண்ணி கண் பார்வையை தொய்வடையாமல் ஆரோக்கியமாக நம்மளுக்கு பாதுகாக்கும். இரும்பு சத்தை விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோட நம்ம சேர்த்து இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கும். அது போலதான் பாதாம் பருப்பு. மேலும் பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய மேங்கனீஸ் சத்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியையுமே நமக்கு வந்து குறைக்கும்.
பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பை தருது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை நம்ம தினமும் 10லேருந்து 15 பாதாம் பருப்பு அப்படின்ற அந்த அளவுகள் எடுத்துக்கலாம். அல்லது தினமும் நமக்கு வேண்டிய அளவுக்கு கைப்பிடி அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிடலாம். இல்லைன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் பாதாம் பருப்பு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் வெறும் வயிற்றில் அதனுடைய தோலை நீக்கி கொண்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலுமே ஊட்டச்சத்துக்கள் விரைவில் உறிஞ்சப்பட்டு கண் பார்வை திறன் வந்து கூர்மையாக்கப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு காய்கறிகளில் கேரட் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கேரட்ல விட்டமின் ஏ அதிகம் இருக்குது. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து அப்படின்றதால இந்த விட்டமின் ஏ அதிகம் இருக்கக்கூடிய கேரட்டை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளணும். கேரட்ல பீட்டா கரோட்டின் இருக்கு. இது விட்டமின் ஏவாக மாறுது. இது தவிர கேரட்ல லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்கு. கேரட்ல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கக்கூடிய உணவுகள் கண்களில் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால கேரட் வந்து உங்களுடைய விழித்திரையை வந்து சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான உங்களுடைய ஆபத்தை வந்து குறைக்கும். கேரட்டை நீங்கள் கூடுமான வரைக்கும் சமைத்து சாப்பிடுங்க. ஏன்னா மருத்துவ குறிப்பின்படி பெரும்பாலான காய்கறிகளை வந்து பச்சையாக சாப்பிட்றதை விட சமைத்து சாப்பிட்டோம் அப்படின்னா செரிமானமும் நன்றாக நடக்கும், கழிவுகளும் முறையான அளவில் வெளியேற்றப்படும், ஊட்டச்சத்துக்கள் போதுமான அளவுக்கு நமக்கு விரைவில் கிடைக்கப்பெற்று மருத்துவ நன்மைகளும் கிடைக்கும். நீங்கள் வேணும்னா கேரட்டை வாரத்தில் ஒரு தடவை ஜூஸாக சாப்பிடலாம், பச்சையாக எடுத்துக்கலாம். ஆனால் கூடுமான வரைக்கும் சமைத்து சாப்பிடுங்க. அதுதான் கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு பச்சை இலை காய்கறிகள் நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார் சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய லூடின் வந்து மிக சிறந்த ஆக்சிஜனேற்றி ஆகும். பச்சை இலை காய்கறிகள் வந்து பார்த்தீங்கன்னா கண் சருமங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை தடுத்து செல் சேதத்திலிருந்து நம்மை பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையும் தடுக்கிறது. கேழ்கீரை, முட்டைகோஸ், நிறைய கீரை வகைகள், ப்ரக்கோலி, சீமைச்சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட நீங்கள் ஆரோக்கியமான கண் பார்வைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் காய்கறி வடிசாறு, வெஜிடபிள் சூப் வந்து எடுத்துக்கோங்க. காய்கறிகள் தினமும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. கீரைகளை வந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு கீரைகளை மாற்றி மாற்றி சாப்பிட்றீங்க அப்படின்னா கண் பார்வை திறனை நீங்கள் கூர்மைப்படுத்திக் கொள்ளலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் வந்து ஏன் ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீடை வந்து கொண்டிருக்கு. இது தவிர முழு தானியங்கள்ல விட்டமின் இ, ஜிங்க், நியாசின் சத்து இருக்கு. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் AMD அபாயத்தை நம்ம வந்து குறைத்துக் கொள்ளலாம். முழு தானியங்கள் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறதை குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாவது தடுக்கப்படுகிறது. எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகள் வந்து நம்ம சாப்பிடலாம். குறைந்தபட்சம் வாரத்திற்கு 2 முறை மீன் சாப்பிடுவது நமக்கு மிகவும் நல்லது. இது வயதாகும் போது கூட நம்முடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் வந்து மீன்கள் நம்மை பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு.
டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய EPA மற்றும் DHA ஆகியவை ட்ரை ஐஸ், அதாவது உலர்கண்கள் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 தடவை அதிகமாகலாம் நீங்கள் எண்ணெய் சேர்க்காம அளவோடு மீன்களை வந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் அதிகமாக எண்ணெய் சேர்த்தீங்கன்னா தான் கொலஸ்ட்ரால் பிரச்சனை வரும். அளவாக எண்ணெய் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய கண்களையும் உடலையும் மீன்கள் வந்து பாதுகாக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். முட்டை வந்து கண் ஆரோக்கியத்திற்கு ஒரு சிறந்த உணவு. முட்டையில் அடங்கிடக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து இது எல்லாமே கண் ஆரோக்கியத்தை உங்களுக்கு பாதுகாக்குது. முட்டையினுடைய வெள்ளை கருவில் உள்ள புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களை தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். முட்டைகள் எடுத்துக்கொள்ளக்கூடியதுக்கான அந்த ஆரோக்கியமான வழிமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை சாப்பிட்றது தான் நமக்கு வந்து நல்லது. ஆவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை முட்டை குழம்புகளில் கூட நம்ம அப்படியே வச்சு சாப்பிடலாம். ஆனால் நம்ம வந்து இந்த மாதிரி வழிமுறைகள் எதுவும் இல்லாமல் ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டையை சாப்பிட்றது, எண்ணெயில் வறுத்த பொரித்த பொடிமாஸ் போன்ற வடிவங்களில் முட்டையை எடுத்துக்கிறது, பச்சை முட்டையை அப்படியே உடச்சி சாப்பிட்றது, இது எதுவுமே நமக்கு வந்து நல்லது கிடையாது. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றது 1% கூட நமக்கு நன்மைகளை கொடுக்காது. நமக்கு வந்து மாறாக இன்ஃபெக்ஷன்ஸ், நுண்ணுயிர் தொற்றுகள் தான் ஏற்படும். அதனால் எப்போதுமே ஆவியில் வேக வைத்த வேவிச்ச முட்டையை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முட்டைகள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கண் பார்வை திறன் வந்து கூர்மைப்படுத்தப்படும், கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உணவுகளை தொடர்ந்து நீங்கள் சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீங்கி கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் குணப்படுத்தப்படும், மீண்டும் வராமல் தடுக்கப்படும். வாழ்க்கை நடைமுறைகளை என்னென்ன நீங்கள் கடைபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிதல் அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் மருத்துவரை வந்து அணுகணும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை எப்போதுமே நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே சரி பண்ணிடணும். அது ஆரம்ப கட்டத்தில் கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண்களையே பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால் கண் பார்வைக்கு ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. சில வாழ்க்கை நடைமுறைகளையும் கடைபிடிங்க. அப்போதான் கூர்மையான கண் பார்வை திறனை பெற்று மீண்டும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் வராமல் நலமோடு வாழ முடியும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.